அண்ணன் உள்ளிட்ட கூடியிருக்கக்கூடிய அனைத்து உறவுகளுக்கும் அன்பு வணக்கம். தமிழ்நாட்டு அரசியல்ல இடைத்தேர்தல் என்றாலே இது ஒரு திருவிழா போல, எங்கு பார்த்தாலும் பணங்களாக கொட்டி கிடக்கின்ற ஒரு பெரிய நிகழ்வு போல, கொண்டாட்டங்கள் போல இந்த தேர்தலை மக்கள் அணுகிறத நாங்க பார்க்கிறோம். தேடி தேடி அலைகிறோம், எங்கேயாச்சும் ஒரு பத்து பேர் இருப்பாங்களா அப்படின்னு. நமக்கான மொத்த வேலையும் திமுக தானே செய்யுது. அவங்க கூட்டி வச்சிருப்பாங்க, நம்ம போய் பேசிடுவோம். அவங்க கூட்டி வச்சிருப்பாங்க, நாங்க போய் பேசிடுவோம். வேற வழி இல்லை பாருங்க. ஊருக்கு ஊரு, எங்க ஊர்ல எல்லாம் பாத்தீங்கன்னா சாவு விழுந்த ஒரு பதினஞ்சு நாள் ஒரு கொட்டாய் போட்டு உட்காந்துருப்பாங்க. மூணு சீட்டு விளாண்டுக்கிட்டு, இல்லைன்னா வந்து ரம்மி கிம்மி விளாண்டுக்கிட்டு உட்காந்துட்டு இருப்பாங்க பதினஞ்சு நாள் வரைக்கும். ஏன்னா அந்த இறந்து போனவங்க வீடு வந்து ரொம்ப யாருமே இல்லாதவங்க அப்படின்னு ஆயிடக்கூடாது, அதனால நாங்கெல்லாம் இருக்கிறோம் அப்படின்னு உட்கார்ந்துருப்பாங்க. அதாவது பரவாயில்ல, அது உறவுகளை ப நம்ம காட்டிக் கொள்வதற்கு, உணர்வுகளை பகிர்ந்து கொள்வதற்கு அந்த கொட்டாய் போட்டிருக்காங்க. இப்ப நமக்கு பகுதியில போட்டிருக்காங்க பாருங்க, இந்த கொட்டாயெல்லாம் உணர்வுகளை பகிர்ந்து கொள்வதற்கோ அல்லது உறவுகளை பற்றி பேசிக் கொள்வதற்கோ நாங்கள் இருக்கிறோம் என்ற நம்பிக்கைக்கோ இல்லை. அதிகபட்சம் பத்தாம் தேதி வரைக்கும் அந்த கொட்டாய் இருக்கும். அதற்கு பிறகு யாராவது அந்த பக்கம் வருவாங்களா அப்படின்னா வரமாட்டாங்க. யதார்த்தத்தை சிந்திச்சு பாருங்க. நான் பல தளங்கள்ல சொல்லிட்டு தான் இருக்கேன். வீடு வீடாக வந்து கணக்கெடுக்கிறாங்க. என் உண்மையிலே எனக்கு இந்த காலையில இருந்து இந்த அன்னியூர் பக்கத்துல மதியத்துல இருந்து பார்க்கும்போது பாத்தீங்கன்னா ரொம்ப வருத்தமா இருக்கு. ஒரு இருநூறு பெண்கள் கொடியை எடுத்துட்டு போறாங்க. அதுல முன்னாடி நாலு பொறுப்பாளர்கள். அதுலயும் வந்து ஜெபிக்க போவது யாரு, ஜெயிக்க போகுதுன்னு சொல்லன, ஜெபிக்க போவது யாரு, உதயசூரியன் பாருங்கிறாங்க. வாயில கொஞ்சம் விளக்கெண்ணெய் ஊத்துங்க. அப்படின்னா காலையில பல்லு விளக்கும் போது வேப்ப குச்சி போட்டு விளக்கணும்னு சொல்லி பிரஷ், டூத் பிரஷ் பேஸ்ட் வச்சு விளக்கலாம்னு சொல்லி நாக்கு வலிக்கிறதுக்குன்னே ஒரு பட்டை இருக்கு. அதை வாங்கி சரட்டு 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 சரட்டுன்னு வலிச்சாது விடுங்க. ஜெபிக்க போவது யாரு, உதயசூரியன் பாரு. இதை சொல்றதுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்து கூட்டிட்டு வந்திருக்காங்க. இதுல வந்து காஞ்சிபுரத்துல இருந்தும் இளம்பிள்ளை, சேலம் இளம்பிள்ளையில இருந்து ஒரு கடையில இருந்து போன் அடிச்சாங்க. திமுக பல்க் ஆர்டர் போட்டிருக்காங்களானே, எழுபது ரூபாய்க்கு தான் வாங்கியிருக்காங்க புடவை. ஆனா எழுநூறு ரூபான்னு ஸ்டிக்கர் ஒட்டி இருக்கு அந்த புடவையில. அந்த புடவையும் வந்து கொண்டிருக்கு. இந்த புடவை ஆயிரம் ரூபாய் ஒரு நாளைக்கான பணம் உங்களுடைய ஐந்தாண்டு வாழ்க்கையை தீர்மானித்து விடுமா? நான் அவங்களோட சார சாரையாக சார சாரையாக போற பெண்களை பார்த்து கேட்கிறேன், உங்களுடைய ஓட்டு ஒரு சாராய வியாபாரிக்கா? அதுலயும் புதுசாக மரியாதைக்குரிய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தீபாவளி போனஸாக தீபாவளிக்கான புது வித மக்களுக்கான ஒரு பெரிய ஒரு அன்பளிப்பை கொடுக்க தயாரா இருக்கிறார். அது என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க இப்ப நீங்க மேல குவார்டர் வாங்க வேணாம், அது நூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபா. தீபாவளியின் சிறப்பு தொகுப்பாக மக்களுக்கு வழங்கப்படுவது ஒரு கட்டிங் கொடுத்துக்கிறாங்களாம் கடையில. இனிமே கட்டிங்னா இனிமே நமக்கு தமிழ்நாடு அரசு தீபாவளிக்கு எல்லா மக்களுக்கும் வழங்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆக சிறந்த ஒரு விஷயத்தை கொடுக்குறாங்க. ஏன்னா ஐம்பது ரூபா பாக்கெட் வாங்கி கள்ளசாராயம் குடிச்சு செத்து எனக்கு பத்து லட்ச ரூபா பத்து லட்ச ரூபா செலவு வைக்கிறீங்க, ஆனால் தொண்ணூறு ரூபாய்க்கு நானே தர்றேன் அப்படின்னு யார் பேசுறது? தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். இன்னொரு பக்கம் ஏன் அந்த கொடியை தூக்கிட்டு போறவங்களுக்கு எல்லாம் இது தெரியணும் பாருங்க, அதனால சொல்றேன். இன்னொரு பக்கம் ஐயா மரியாதைக்குரிய துரைமுருகன் அவர்கள் நீர்வளத்துறை அமைச்சரா இருக்கிறார்ல, அவர் ஒரு பக்கம் வந்து சொல்றாரு, ஏன் கள்ள சாராயத்தை குடிச்சாங்க தெரியுமா? சும்மா அப்படியே அப்படி எல்லாம் கதை சொல்லாதீங்க, நாங்க ஊத்துற சாராயத்துல கிக்கு இல்லையா, டாஸ்மாக்ல ஊத்துற சாராயத்துல கிக்கு குறைவாக இருப்பதினால் கள்ளச்சாராயத்தில் கூடுதலாக இருக்கிறது. எப்படி தெரியும் அவருக்கு? ரெண்டு லோட்டா உள்ள இறக்கிருக்காரு போல தானே. இல்ல எப்படி தெரியும்ன்ற, இதுல கிக்கு இருக்கு இதுல கிக்கு இல்லைன்னு எப்படி தெரியும்? குடிச்சு பார்த்தா தானே தெரியும். அப்ப ஒட்டுமொத்த சாராய வியாபாரிகள், ஒட்டுமொத்தமாக சாராயம் காய்ச்சி விற்கக்கூடியவர்களுக்கு நாம் வாக்கு செலுத்தி வெல்ல வைத்து அதிகாரத்தை கொடுத்தது போக அவர்களுடைய கொடியை பிடித்துக் கொண்டு போகிறோம். எண்பத்தஞ்சு தொண்ணூறு குடும்பத்துக்கு மேல கள்ளக்குறிச்சியில பாதிக்கப்பட்டது இல்லையா, அவங்க வைத்தறிச்சல் தான் அந்த கொடியா வருது, அந்த உதயசூரியன் படமா வருது. உங்க வீடுகள் எல்லாம் வரைஞ்சிருக்குல்ல, இது பல பெண்களுடைய தாலியை அறுத்த பணம் தான் உங்க வீட்டுல எல்லாம் வரைஞ்சிருக்கு. அதை எடுத்துட்டு போறாங்க. அன்னியூர் சிவா இருந்தா கூட எங்க மேல அவ்வளவு கோவம் வராதுன்னு சேர தூக்கிட்டு அடிக்க வர்றாங்க நேத்து. எனக்கு பெரிய சந்தேகம், இவர் யார் அவருக்கு அங்காளி பங்காளியா? வாங்கின ஐநூறு ரூபாய்க்கு மேல கூறாண்டான்ற மாதிரி ஐநூறு ரூபா வாங்கினா ஐநூறு ரூபாய்க்குள்ள பேசுங்க தம்பி, ஆயிரம் ரூபாய்க்கெல்லாம் பேசாதீங்க. அது வந்து ஓவர் ஆக்டிங்னு ஒதுக்கி வச்சிருவாங்க பிறகு. ஓவர் ஆக்டிங்னு ஐநூறு ரூபாய்க்கு பேசுங்க, இல்ல அது ஒரு கோட்டருக்கு பேசுங்க, அது ஒரு கோழி பிரியாணி அளவுக்கு சத்துள்ளதா பேசுங்க. சேர தூக்கிட்டு அடிக்க வேண்டாம். அவங்க எட்டு பேர் இருந்தாங்க, நம்ம ஒரு இருநூறு பேர் இருந்தான். அப்படியே போய் ஆப்பா போய் உட்காந்துட்டாங்க. நீங்க சேர தூக்கிட்டு போற குரூப் வந்து உங்க எங்களுக்கு நல்லா தெரியும். ஏன்னா ஒண்ணு கூட்டத்துக்கு பணம் கொடுக்கலாம், சேராது மிச்சம் அப்படின்னு தூக்கிட்டு போற குரூப் எதுக்கு எடுத்தாலும் சேர தூக்குறது. ஒட்டுமொத்தமாக ஒரு சாராய கோஷ்டிகளுக்கு வாக்கு செலுத்தி அவங்கள வெல்ல வச்சதோடு மட்டும் இல்லாம என்ன பாலாறும் தேனாரும் கடந்த மூன்றாண்டு காலத்துல மரியாதைக்குரிய ஐயா புகழேந்தி அவர்கள் கொடுத்துட்டாரு. சரியா குடிநீர் வந்துருச்சா? நல்ல கல்வி கிடைச்சிருச்சா? தூய குடிநீர் கிடைச்சிருச்சா? நல்ல மருத்துவம் கிடைச்சிருச்சா? ஒன்னும் இல்ல. பெண்களுக்கு வேலை இல்ல, படித்தவர்களுக்கு வேலை இல்ல. விழுப்புரம் அந்த விக்கிரவாண்டி பகுதியில் இருக்கிற எல்லாரும் பாண்டிச்சேரி போய் தான் வேலை செஞ்சு பொழைக்கணும்னா இது என்ன மாதிரியான போக்கு? ஏன் தமிழன் அறத்தை மறந்து போனான்? உண்மையை சொல்ல போனால் இந்த மண் நிலை பெற்றிருப்பதற்கு அறம் காரணம் என்றால் தொண்ணூறு விழுக்காடு அந்த அறத்தை தூக்கி நிறுத்தியவன் தமிழன். எவ்வளவு பெரிய மாண்புக்குரியவன். பஞ்சாப்ல போய் பாருங்க, பஞ்சாபிய அந்த ஊர்ல எல்லாம் பிச்சைக்காரர்களே இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன காரணம்னா உழைப்பின் மீது அவன் கொண்ட பற்று. அதோடு மட்டுமல்ல, அவனுடைய கலை, அவனுடைய வீரம், அவனுடைய பண்பாடு, அவனுடைய உணவு எல்லாமே அடுத்தடுத்த தலைமுறைக்கு கடத்தப்பட்டு கொண்டே இருக்கிறது. ஆனா ஒரு முல்லை கொடிக்கு தேர கொடுத்தவன், மயிலுக்கு போர்வை கொடுத்தவன், ஒரு அரண்மனை வாயில ஒரு மாடு வந்து தன்னுடைய கன்றை கொன்று விட்டார் கொன்று விட்டார் உன்னுடைய மகன் என்று ஒரு மணி இசைத்ததுக்காக பெத்த மகனே ஒத்த மகனே கொன்று குவிச்ச ஒரு தமிழ் மக்களுடைய வாரிசுகள் நாம்.
ஒரு கோட்டுக்கு வேலை போறது, நூத்தம்பது ரூபா காசு கொடுக்கல, நூத்தம்பது ரூபா காசு கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு பெத்த தாயை கத்தியால குத்தி கொன்ன மக்களாக நாம் மாறி போனோமே. எங்கிருந்து இந்த அறத்தினுடைய மாற்றம் வந்தது? படிக்கிற புள்ள பையில கஞ்சா பொட்டலத்தை தேடக்கூடிய இந்த அவல நிலை எங்கிருந்து வந்தது? இந்த ஆட்சியாளர்கள் கொடுத்தது தானே. இந்த ஆட்சியாளர்களை உருவாக்கியது யார்? நீங்கள் தானே. நீங்க குடிப்பீங்க, ஆனா உங்க பிள்ளைங்க குடிக்க கூடாதுன்னா குடிக்க முடியாத சூழல் இந்த மண்ணுல இருக்கா? எத்தனை கடையை கடந்து போயிட்டு வந்துருவீங்க? கஞ்சா பொட்டலம், எராயின்னு, இன்னும் என்னென்ன போதைப் பொருட்கள் இருக்கோ அவ்வளவும் வீதிக்கு வீதி வந்து வெளிப்படையா விற்க தொடங்கிருச்சு. இதை பார்த்து கொண்டு நாம் கடந்து போகிறோம், மறந்து போகிறோம். எவ்வளவு பெரிய மாண்பு மிக்க ஒரு கூட்டம் அப்படியே சுருங்கி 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 ஐநூறு ரூபா கொடுத்தா அப்படியே மந்தைகள் மாதிரி நம்ம போவோன்ற நிலைமை கொண்டு வந்து நிப்பாட்டிட்டாங்களா இல்லையா? ஒரு இடத்துல மக்களை சந்திக்க முடியல. இதுக்கு பேர் தேர்தலா? இதுக்கு பேர் தேர்தலான்னு கேட்கிறேன். ஒரு இடத்துல மக்களை சந்திச்சு பிரச்சனைகளை சொல்லி நாங்கள் என்ன செய்வோம் வந்தா அப்படின்றத பேசி வாக்கு கேட்க முடியலையே. எல்லாத்தையும் கொண்டு போய் கொண்டு போய் அடைச்சு வச்சுட்டே கேட்டா ஈரோடு மாடல்ங்கிறீங்க. உங்க மாடல் தான் இங்க வெள்ள வெட்ட வெளிச்சமாயி போச்சு. இன்னும் என்ன மாடல் வேண்டி கிடக்கு? கடைசி வரைக்கும் இந்த ஆட்சி அதிகாரமும் மாடல் தான். யதார்த்தமோ உண்மையோ நிதர்சனமோ இல்லை. அங்க போகும்போதே அந்த பெண்கள்கிட்ட நம்ம கேட்டோம்னா தலையை டொய்யும் தொங்க போட்டுக்கிறாங்க. அப்ப தவறு என்று தெரிகிறது. உழைக்காமல் வருகின்ற பணத்தின் மீது மக்களுக்கு இவ்வளவு பெரிய மோகம் எங்கிருந்து வந்தது? எங்கிருந்து வந்தது? கீழே எல்லாம் முன்னாடி காசு கடந்து எடுத்தாலும் கோயில் உண்டியல்ல போடுற மக்கள் நாம. கோயில் உண்டியல்ல, ஏன்னா உழைக்காத காசு உடம்புல ஒட்டாதுன்னு நினைச்சோம். இன்னைக்கு உழைச்ச காசே ஒட்ட மாட்டேங்குது, உழைச்ச காசே ஒட்ட மாட்டேங்குது. ஆனாலும் என்ன, நீங்க நான் வீட்டுல உட்கார்ந்துக்கிற பதிலா அவங்க கூட போனா ஒரு ஆயிரம் ரூபாய், இந்த ஆயிரம் ரூபாய்க்கு தான் நாம் அடிமையாக வாழ போகிறோமா? கடைசி வரை தண்ணிக்கு போராடணும், கடைசி வரை சாலைக்கு போராடணும், கடைசி வரை மின் விளக்குக்கு போராடணும், கடைசி வரை கல்விக்கு போராடணும், கடைசி வரை மருத்துவத்துக்கு போராடணும். இப்படி போராடி போராடி சாகின்ற வாழ்க்கை தான் வேணுமா உங்களுக்கு? ஒரே ஒரு பெண் பிள்ளை, இருபத்தி ஒன்பது வேட்பாளர்கள்ல ஒரே ஒரு பெண் வேட்பாளர், யாருமே கொடுக்காத வாய்ப்பை நாம் தமிழர் கட்சி எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் பெண்ணுக்குத்தான் இந்த வாய்ப்பு என்று கொடுத்து இந்த களத்துல நிக்க வச்சிருக்கிறார். ஒட்டுமொத்த பெண்களும் அவள் பக்கம் நிக்க வேண்டாமா? ஒரு சாதாரண குடும்பத்து பிள்ளையும் சட்டமன்றத்துக்கு போக முடியும் என்பதை காண்பிப்பதற்கு அவள் கூட ஆதரவு தெரிவிக்க வேண்டாமா? என் வீட்டு பிள்ளைப்பாவ, என் வீட்டு பிள்ளை மாதிரியா இருக்கா, என் வீட்டு பிள்ளை என் பிரச்சனை தெரிஞ்சவ, எனக்காக போராடுவான்ற நம்பிக்கை அவள் முகத்தை பார்த்து உங்களுக்கு வரலையா? எங்க அண்ணன் அன்னியூர் சிவா முகத்தை பார்த்தா தான் வருதா உங்களுக்கு? இந்த ஊர்ல எத்தனை இடத்துல தெருவிளக்கு எரியாம இருக்குன்னு தெரியுமா? எத்தனை இடத்துல குடிநீர் குழாயில தண்ணி வராம இருக்கு தெரியுமா? இவங்க வந்தோடனே அப்படியே புரண்டுருமா விக்கிரவாண்டி? தலைகீழ மாறிடுமா? வராத பைப்புல எல்லாம் தண்ணி வந்துருமா? சரியா சாலை போட்டு கொடுத்துருவாங்களா? என்ன மாறிடும்? ரெண்டு டாஸ்மார்க் இருக்கும், வந்தாருன்னா மூணு ஆகும். வேற என்ன மாறும்? எதை தடுத்து நிறுத்துவாங்க? நிக்கிற வேட்பாளர்களே அபிநயா மட்டும்தான் நான் வந்தா விக்கிரவாண்டி மண்ணில் டாஸ்மார்க் இருக்காதுன்னு பேசின ஒரே வேட்பாளர் அவள் மட்டும்தான். இந்த வாக்குறுதியை வேற எந்த வேட்பாளராவது கொடுப்பாங்களா? இப்ப வரைக்கும் நிலத்திற்கு பட்டா கிடையாது. வருமான வரி சான்றிதழ் வாங்க போனாலும் சரி, உங்களுக்கு என்ன மாதிரியான சான்றிதழ் வாங்க போனாலும் சரி, பணம் கொடுத்துத்தான், லஞ்சம் கொடுத்துத்தான் பெறணும்.
ஒட்டுமொத்தமாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்க வாழ்க்கையை பத்தி ஒரு கணம் சிந்திச்சு பாருங்க. எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்றோம். இதுக்கு பேர் ஜனநாயகம் வேற, இதுக்கு தேர்தல் வேற. இல்ல நடந்து போகும்போதெல்லாம் நாங்க பேசுற வேற கூடாதான், பேசினா அதுக்கு ஒரு சண்டை, அதற்கு மோசமான வார்த்தைகள் அப்படி பேசுறாங்க திமுக காரங்க. அணிவகுத்து அணிவகுத்து போறாங்க, கூட்டிட்டு போறாங்கல்ல, கூட போற நமக்கு ஒரு மனசாட்சி வேண்டாம்? என்ன போய் சொல்லுவீங்க? ஐயா ஸ்டாலின் என்ன செஞ்சாரு? பேருந்தில் பெண்களுக்கு இலவசம் அப்படின்னு நம்மளா நினைச்சுக்கிட்டோம். ஆனா அவங்க சொல்லிட்டாங்க ஓசி பஸ் போறவங்க எல்லாம் ஓசின்னு ஐயா பொன்முடியா சொல்லிட்டாரு. இன்னொரு பக்கம் மாசம் பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய், இதை வச்சே மொத்தமா முடிச்சு விட்டாங்க. மாதம் பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் எங்கிருந்து வருகிறது காசு? டாஸ்மார்க் நடத்தினா அதுல இருந்து வரும் ஆயிரம் ரூபாய். இந்த சாராயம் வித்த காசை தான் நீங்கள் வாங்க நினைக்கிறீர்களா? ஒரே ஒரு முறை ஒரு ஆட்சி மாற்றத்தை பாருங்க. நாங்கள் பதினான்கு ஆண்டு காலம் பேசுறோம்ல, என்ன பேசுறாங்க இந்த பிள்ளைங்க வந்தா என்ன செய்வாங்கன்னு பாப்போமாவது. இந்த ரெண்டு ஆண்டை கொடுத்து பாருங்க. இந்த ரெண்டு ஆண்டுல எத்தனை எத்தனை விடயங்களை செய்து முடிக்க முடியும்னு எங்க வேட்பாளர் காமிப்பாங்க பாருங்க. மாற்றம் தான் மானுட குலத்தினுடைய மிகப்பெரிய ஒரு தத்துவம் சொல்றாங்க. அப்ப அந்த மாற்றத்திற்கான பெரும் விதையாக விக்கிரவாண்டி மண்ணில் நேர்மையும் உண்மையும் வென்றது என்றது போல வருகின்ற தேர்தலில் வாக்கு பெட்டியில வரிசை எண் ரெண்டுல இருக்கக்கூடிய மைக்கு சின்னத்தை ஒரே ஒரு முறை தொட்டு விட்டு வாங்க. இந்த நிலத்தையும் வளத்தையும் பாதுகாத்து அடுத்த தலைமுறைக்கு கொடுக்க வேண்டிய ஒரு ஆக முக்கியத்துவம் வாய்ந்த கொள்கைகளை ஏற்று நிற்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி மட்டுமல்ல, தமிழர் நாட்டில் தமிழருடைய ஆட்சி மலர்வதற்கான தமிழ் தேசியத்தினுடைய வெற்றியாக விக்கிரவாண்டி மண்ணினுடைய வெற்றி அமையட்டும். அப்படி இல்லை அப்படின்னா அவங்க ஏலம் விடுற மாதிரி விக்கிரவாண்டி ஒண்ணு, விக்கிரவாண்டி ரெண்டு, விக்கிரவாண்டி மூணுன்னு இவங்க ஐநூறு ரூபாயா ஆயிரம் ரூபாயான்ற பேரத்துல விக்கிரவாண்டி விற்பனைக்காக போகிறதா, அல்லது விக்கிரவாண்டி வளத்தோடும் நலத்தோடும் செம்மாந்த தன்மானத்தோடு வாழ்ந்த வாழ்க்கை வாழ போகிறதா என்பதை உங்கள் தேர்தல் முடிவு முடிவு செய்யட்டும். நாம் தமிழர் கட்சியினுடைய மரியாதைக்குரிய வேட்பாளர் மருத்துவர் அபிநயா பொன்னிவளவன் மைக்கு சின்னத்திலே போட்டியிடுகிறார். வாக்குப்பெட்டியிலே இரண்டாவது இடம். ஒரு முறை அந்த பொத்தானை அழுத்தி பாருங்க. நாங்க என்ன சொல்றோம் அப்படின்றத கேட்டுட்டு ஒரு பக்கம் அழுத்துங்க. இன்னொன்னு இந்த பொத்தான் வேலை செய்யுதுனாது ஒரு பக்கம் டச் பண்ணிட்டு பார்த்துட்டு வாங்க. உங்களுக்கு பெருத்த ஒரு என்ன மாதிரியான ஒரு சூழல் அமையும் அப்படிங்கிறது உங்களுக்கே புரிய வரும். அடுத்த தேர்தலில் நாங்க இந்த மாதிரி வண்டியெல்லாம் எடுத்துட்டு வந்து ஓட்டு கேட்கணும்னு அவசியமே இல்லைங்க. ரெண்டே ஆண்டு, ரெண்டு ஆண்டுல நீங்க பாப்பீங்க. அடுத்தது எங்களை மட்டும்தான் தேடுவீங்க, எங்களை மட்டும்தான் தேடுவீங்க. நன்றி, வணக்கம். நாம் தமிழ்.